அதே ஜப்பார் பாய் டீம்ல உள்ளவங்க தான் இப்போ நம்ம அலீம் பாய்ன்றவங்க. இன்ஷால்லா இவங்கெல்லாம் எல்லாம் ஒண்ணா ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க. இவங்களை செஃப்புங்களை வந்து ரொம்ப இது பார்த்து பார்த்து எடுப்போம்.
பார்த்து பார்த்து
ட்ரையல் அவங்களுக்கு வச்சு அதுல அவங்க ஓகே ஆகுனா மட்டும்தான் நம்ம உள்ள கொண்டு வரோம். நமக்கு வாழையில பரோட்டா கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி முர்த்தபா கொடுத்துட்டு இருக்கோம். அது மாதிரி மதுரை கறி தோசை கொடுத்துட்டு இருக்கோம்.
ஹலோ வியூவர்ஸ், உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், அக்பர் வீட்டுக்கு வாங்க சாப்பிட்டு போங்கன்னு கூப்பிடுறத பார்த்தாலே நம்ம வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாங்க. வாழை இலையை போட்டு அதுல வரிசையா ஒவ்வொன்றா வச்சு mutton biryani யை போட்டு அப்படியே பார்க்கும் போதே உங்களுக்கு பாருங்களேன், அதை கையில எடுத்து பார்க்கும்போது அந்த கறி பஞ்சு மாதிரி வெந்திருக்கு, அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஹவலியில இருக்கக்கூடிய அக்பர் ஹோட்டலை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது புதுசா நம்ம ஃபோர்த் ரிங்ல வந்து புது பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே உள்ள இருக்கக்கூடிய அக்பர் ஹோட்டல்ல சாப்பிட்டவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த கடை வந்து இப்போதைக்கு ஓபன் பண்ணது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரியா நீங்க சால்மியா ரோட்ல போகும்போது ஃபோர்த் ரிங்ல அந்த அதாவது ஹவல்லி போறதுக்கு கீழே அந்த பிரிட்ஜு கீழே யூட்டர்ன் போட்டு அப்படியே திரும்பினீங்க அப்படின்னா ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா ஃபோர்த் ரிங்க ஒட்டுனாப்லயே முனாசபாத்னு ஒரு கடை இருக்கும். அதுக்கு அடுத்தபடியா அந்த மஞ்சள் கலர் போர்டு இருக்கு பாத்தீங்களா, அதுதாங்க அக்பர் ஹவுஸ் இப்ப புதுசா ஓபன் பண்ணியிருக்கிறது. ஏற்கனவே இதை பத்தி சொல்ல தேவையில்லை. குறிப்பா இது பாத்தீங்கன்னா இன்னும் கரெக்டா சொல்லணும் அப்படின்னா அந்த ராயல் ஹயாத்துக்கு ஆப்போசிட்ல அப்படியே நேரா கொஞ்சம் தூரம் தான் இந்த ஃபோர்த் ரிங் இந்த பிரிட்ஜுக்கு கீழே.
இன்னொரு விஷயம்,
இந்த ஹோட்டல்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, துபாயில எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஜப்பார் பாய் பிரியாணி சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸ். நிறைய அடுத்தடுத்த பிரான்ச்சஸ், அடுத்தடுத்து மலேசியாவிலாம் ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணியிருக்காரு. அவருடைய biryani ரொம்ப டேஸ்டா இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பிட்டது இல்ல. ஆனா அந்த ஜப்பார் பாயோட ஒர்க் பண்ண மாஸ்டர் தான் இங்கேயும் ஒரு மாஸ்டரா இருக்காரு. அவர் தான் அந்த biryani மாஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது சான்ஸே இல்லைங்க. துபாயில நம்ம போய் ஜப்பார் பாய் பிரியாணி சாப்பிட முடியல அப்படின்னாலும் இங்க அக்பர் ஹவுஸ்ல கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் சாப்பிட்டு பார்த்ததுனால தான் சொல்லிட்டு இருக்கேன். செம்ம டேஸ்டா இருக்கும், கல்யாணத்துல சாப்பிடுற மாதிரி அவ்வளவு அன்பா பரிமாறுறாங்க. ஒரு தடவை நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்களேன். ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹவலியில இருக்கக்கூடிய அக்பர் ஹவுஸ். அக்பர் பிரியாணினா எல்லாருக்கும் தெரியும், ஹவலியில இருக்கவங்களுக்கு. அதனுடைய உரிமையாளர் தான் சந்திக்க வந்திருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விதமா இருக்கு அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா இருக்கீங்களா? அக்பர் ஹவுஸ்னுடைய biryani அப்படின்றது நமக்கு ஏற்கனவே உங்களுடைய ஒரு பிரான்ச் உள்ள இருக்கு, நம்ம வந்து அங்க சாப்பிட்டுருக்கோம், அதனால தெரியும்.
சொல்லுங்க. ஓகே. ம்
மக்களுக்கு சொல்ல வந்தது என்னன்னா, உங்களுடைய அக்பர் பிரியாணி அந்த கடை வந்து தொடங்கி எவ்வளவு எத்தனை வருஷம் ஆச்சு, இப்போ இது தொடங்கின சம்பந்தமா சில வார்த்தைகள் மக்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே, கண்டிப்பா இன்ஷால்லா. நம்ம இந்த ஃபீல்டுக்கு வந்து நம்ம இதை தொடங்கி குவைத்தில் ஹோட்டல் தொடங்கி ஆல்மோஸ்ட் பன்னெண்டு வருஷம் ஆகுது. சரிங்களா?
இது எத்தனாவது பிரான்ச்?
இது நம்மளுடைய ஆக்சுவலா மூணாவது பிரான்ச். இது நமக்கு இது நம்மளுடைய மூணாவது பிரான்ச்சு.
மூணாவது.
ஃபர்ஸ்ட் பிரான்ச் ஆக்சுவலா பார்ட்னருங்க பார்த்துட்டு இருக்காங்க, கொடுத்துட்டோம். பட் பிஸ்மில்லா அக்பரும் இது அக்பர் ஹவுஸும் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஆக்சுவலா biryani நம்ம எப்படி ஃபேமஸ் ஆகணும்னா, நம்ம எடுக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாருமே மோஸ்ட்லி கல்யாணத்தினுடைய பண்டாரிகளை தான் எடுத்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறதுனால அல்ஹம்துலில்லாஹ் அது மக்கள் இதுல வந்து நல்லா ரீச் ஆயிடுச்சு இன்ஷா அல்லாஹ். அக்பர் பிஸ்மில்லா அக்பருக்கு நல்ல சப்போர்ட்.
மூணு பிரான்ச்சுமே
அந்த கடை பேர் வந்து டிஃப்ரெண்டா இருக்கு, ஏன் ஒரே சேமா வரலையே?
இது என்னன்னா அது லைசன்ஸோட இஷ்யூஸ், அதனால ஒரே நேம் நம்ம எடுக்க முடியாததுனால ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டை காட்டுறதுக்காக வச்சிருக்கோம். அது ஃபர்ஸ்ட் பிரான்ச்சு இப்போ நம்ம கையில ஆக்சுவலா இல்லை, அது நம்மளுடைய பார்ட்னர் மாருங்க பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க கிட்டே ஆக்சுவலா கொடுத்துட்டோம் அதை. அந்த பிஸ்மில்லா அக்பரும் அக்பர் ஹவுஸும் தான் இப்போதைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நம்ம.
ஓகே, உங்களோட இந்த மூணாவது பிரான்ச் இந்த ஃபோர்த் ரிங் ரோட்ல இங்க ஹவல்லிலே இருக்கு.
ஆமா,
குறிப்பா அக்பர் ஹவுஸுக்கு வரணும், கஸ்டமர்ஸ் வரணும்னா எதனால வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா நம்மளுடைய biryani அல்ஹம்துலில்லாஹ் நம்ம டோட்டலி நம்ம ஃபுட்டு இன்ஷால்லா எந்த ஃபுட் எடுத்தாலும் சரி அதை நம்ம ரொம்ப நம்ம கேர் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். எந்த ஒரு ஃபுட்டா இருந்தாலும் சரி ரொம்ப நம்ம கேர் எடுத்து பண்ணுவோம். அதே மாதிரி இன்ஷால்லா அது மக்களுக்கும் தெரியும் இன்ஷால்லா, நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுடைய ஒத்துழைப்பு நல்லா நம்ம பிஸ்மில்லா அக்பருக்கு இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால மஷாலா எந்த ஒரு குறைகளும் இல்லாம இதுக்கும் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு இன்ஷால்லா.
கண்டிப்பா கண்டிப்பா
நீங்க எல்லாம் துவா செய்யுங்க இன்ஷால்லா.
கண்டிப்பா. நம்ம இப்ப துபாயில வந்து ஜா- அதாவது jabbar bhai biryani அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஜப்பார்
நம்ம இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது, வீடியோல பாக்குறது மட்டும்தான்.
கண்டிப்பா கண்டிப்பா
நான் நினைக்கிறது குவைத்தை பொறுத்த வரைக்கும் அக்பர் பாய் பிரியாணி மாதிரி தான் ஒருவேளை ஜப்பார் பாய் பிரியாணி இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
உம் அதே தான் இவங்களும் கண்டிப்பா கண்டிப்பா அல்லாஹ் நீங்க சொல்ற அதே தான்.
அதே மாதிரி நீங்கள் வளரணும் அப்படின்றது நம்முடைய வாழ்த்துக்கள்.
அதே ஜப்பார் பாய் டீம்ல உள்ளவங்க தான் இப்போ நம்ம அலீம் பாய்ன்றவங்க இன்ஷால்லா. இவங்க எல்லாம் எல்லாம் ஒன்னா ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க.
ஓகே ஓகே
அந்த நேரத்துல அக்பர் ஜப்பார் பாயும் வந்து நார்மலி இன்ஷால்லா அவங்களும் ஒரு குக்கு தான், அவங்க அவங்களும் biryani மாஸ்டர் தான்.
ஓகே ஓகே. அதாவது இங்க இங்க இருக்கக்கூடிய biryani மாஸ்டர் அந்த டீம்ல இருந்து.
இப்ப நம்ம biryani மாஸ்டர் அந்த டீம்ல இருந்தவங்க அல்ஹம்துலில்லாஹ் அவங்க இப்ப இங்க வந்ததுனால நமக்கு அதே ஆல்மோஸ்ட் சிமிலரா தான் கொடுத்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் இன்ஷால்லா.
ஓகே,
நான் அவங்க ஜப்பார் பாய் பிரியாணி இது வரைக்கும் நான் ஆக்சுவலா சாப்பிட்டது இல்லை, பட் நான் நினைக்கிறேன் இன்ஷால்லா அது மே மேக்ஸ் இது மாதிரி தான் இருக்கும்ன்ற மாதிரி கண்டிப்பா அல்லாஹ்வுனால நிச்சயமா வரும்.
சரி சரி. கண்டிப்பா அதே மாதிரி குவைத்துல உடைய அக்பர் பாயா மாறணும், ஜப்பார் பாய்.
ஆமீன் யா ரப் ஆமீன். எல்லாருடைய துவா இன்ஷால்லா இருக்கணும் நமக்கு கண்டிப்பா.
அதே மாதிரி உங்க அக்பர் பாய் ஹவுஸ்ல வந்து biryani அல்லாம வேற என்னென்ன என்னென்ன வெரைட்டிஸ்லாம் இருக்கு?
நமக்கு இன்ஷால்லா நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். மோஸ்ட்லி குவைத்துல நிறைய இடத்துல பண்ணலன்னு நான் நினைக்கிறேன். நமக்கு வாழையில பரோட்டா கொடுத்துட்டு இருக்கோம், அதே மாதிரி முர்த்தபா கொடுத்துட்டு இருக்கோம், அது மாதிரி மதுரை கறி தோசை கொடுத்துட்டு இருக்கோம். மீன்ஸ் அப்புறம் நார்மலி இந்த கொத்து பரோட்டா அது இதெல்லாம் கொடுக்குறோம். அதே மாதிரி நம்மளுடைய பிரான்ச்சஸ்ல எந்த பிரான்ச்சஸ் போனீங்கன்னாலும் வந்து சைனீஸ் ஐட்டம் கிடைக்கும். நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு, அப்புறம் மீன்ஸ் சில்லி சிக்கன் எல்லாமே கம்ப்ளீட்டாக டோட்டலாக அப்படியே கவர் ஆகும். அது நார்த் இந்தியன் ஃபுட்டு கவர் ஆகும், சைனீஸ் ஃபுட்டு கவர் ஆகும். இந்த மாதிரி ஆல்மோஸ்ட் எல்லாமே நம்ம இதில் டோட்டலாக கவர் ஆகும் இன்ஷால்லா.
வாழையில பரோட்டா அப்படின்றது இந்த மலையாளிஸ் கிளி பரோட்டான்னு சொல்லுவாங்க.
அதே தான் எக்ஸாக்ட்லி தமிழ் ஹோட்டலில் நம்ம வந்து வாழை இலை பரோட்டா நம்ம இவங்களுக்காக நம்ம சைடில் சொல்றதெல்லாம் வாழை இலை பரோட்டா தான் சொல்லுவோம்.
அது தமிழ் ஹோட்டல்ல இங்கே இருக்கு. ஆ ஓகே.
அதை கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ். அது என்ன ப்ராப்ளம்னா இலை உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப இங்கே கஷ்டம். இங்கே வீக்லி ஒன்ஸ் வருது.
ஆ சரி.
அது வந்துச்சுன்னா இலைய தெரியும் உங்களுக்கு, இந்த சீசனுக்கு பழுத்து போயிடும்.
ஆமா.
அதனால மேக்சிமம் டூ இருக்கிற வரைக்கும் கொடுத்துட்டு இருப்போம். அந்த வாழை இலையை பொறுத்த வரைக்கும் நம்ம இருக்கிற வரைக்கும் கொடுத்துட்டு இருப்போம். அது நமக்கு
அதே மாதிரி டெலிவரி எல்லாம் பண்றீங்க ஆல் ஓவர் எந்த எந்த ஏரியாவுக்கு டெலிவரி?
டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த பிரான்ச்சஸ் வந்து நமக்கு நூசா, காட்சியா, ஷாபு, ரவுதா, அது வந்து அந்த ஏரியா கம்ப்ளீட்டா பிஸ்மில்லா அக்பர்ல அது கவர் ஆகுது. இன்ஷால்லா இது ஃபியூச்சர்ல வந்து அக்பர்ல இருந்து இன்னும் நாங்க இது பண்ணல. மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்ல அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கும் அரேஞ்ச் பண்ணிடுவோம், ஆளுக்கு ரெடி பண்ணிடுவோம்.
டெலிவரிக்கு நான் ஆல் ரெடி பண்ணிடுவேன்.
அப்படி சப்போஸ் இன்கேஸ் அது ஆச்சுன்னா ஜாப்ரியா, மைதான் ஹவல்லி, ரவுதா ரவுதா அதலியா, சூர்ரா இந்த சரௌண்டிங் ஃபுல்லா கம்ப்ளீட்டா கவர் ஆகிற மாதிரி ஒரு ஐடியா வச்சிருக்கோம் இன்ஷா அல்லாஹ்.
இந்த சரௌண்டிங்ல வந்து. ஏன்னா எ- நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த இடத்துல வந்து டெலிவரி அப்படின்ற தமிழ் ஹோட்டல் பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது, டெலிவரி பண்றது கிடையாது. மலையாளிஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே,
ஸோ டெலிவரி ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு என்னோட கருத்து.
நிச்சயமா அல்ல அதனால அதுக்குள்ள முயற்சி நம்மளும் எடுத்துட்டு இருக்கோம். அதுக்குள்ள டீமும் நமக்கு ஆக்சுவலா இன்னும் முழுசாவும் வரல. நான் மக்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறது என்னன்னா, இப்போ நம்ம தொடங்கி ஆல்மோஸ்ட் இப்போ ஒன் வீக் தான் ஆகுது. ஆஹ் இருக்கிறவங்கள வச்சு தொடங்கிட்டோம். இன்னும் நமக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் வர வேண்டிய இருக்கிறாங்க. இன்ஷால்லா மோஸ்ட்லி அவங்கள வந்துட்டாங்கன்னா அல்லாஹ்வால இன்னும் நல்லா கொடுக்கலான்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த டீம்ல உள்ளவங்க தான் டிராவல்ல சாரி டெலிவரி பண்றவங்களும் அந்த டீம்ல தான் இருக்கிறாங்க. மேக்சிமம் அவங்கள வந்துருவாங்க. வந்துட்டாங்கன்னா நம்ம இன்ஷால்லா கண்டிப்பா டெலிவரி கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். நீங்களும் மக்கள்கிட்ட சொல்லுங்க, இன்ஷால்லா எடுத்து சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா துபாயில ஜப்பார் பாய் மாதிரி குவைத்துல ஒரு அக்பர் பாய் வந்து அந்த அளவுக்கு வரணும் அப்படின்றது என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆமீன் ஆமீன். கண்டிப்பா ஆமீன் யாரும் இன்ஷால்லா
நீங்களும் மக்களுக்கு வந்து என்னுடைய கருத்து என்னன்னா, மக்களுக்கு வந்து என்ன சொல்றது, நல்ல ஒரு தரமான உணவு அவங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி இதே மாதிரி நிரந்தரமா கொடுத்தீங்க அப்படின்னா சந்தோஷம்.
சொல்லு. கண்டிப்பா நிச்சயமா நிச்சயமா கொடுப்போம் நம்ம. நிச்சயமா இருக்கும் இது. இந்த சப்போர்ட் எங்க சப்போர்ட் கண்டிப்பா எங்க சைட்ல இருந்து என்னைக்குமே மக்களுக்கு இருந்துட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் சொல்லிக்க மறந்துட்டேன். இந்த பிரான்ச்சஸ்க்கு எடுத்திருக்க மாஸ்டர் பாத்தீங்கன்னா அவங்கள வந்து கல்யாணத்துக்கு சமைக்கிற பண்டாரியை தான் நம்ம எடுத்திருக்கோம் இங்கேயும். இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா வெஜ் சாப்பாடு. அதான் நம்ம மண்டபத்துல எப்படி நம்ம மீல்ஸ் பண்ணுவாங்க, அந்த மீல்ஸ்லாம் ரொம்ப இங்க ஸ்பெஷலா இருக்கும். இந்த மீன் குழம்பு ஆகட்டும், இந்த சாம்பார் ஆகட்டும், ஆல்மோஸ்ட் சிமிலர் சரவண பவன் சாம்பார் மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்தவங்களுக்கு தெரியும், நீங்க கேட்டு பாருங்க.
கண்டிப்பா
இன்ஷா அல்லாஹ் நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. அதனால அவங்கள இங்க எடுத்திருக்கோம். அதான் அதனால என்ன நம்ம மெயினா நம்ம சக்சஸுக்கு காரணம் ஒரே காரணம் எடுக்கிற இப்போ இவங்களை செஃப்புங்களை வந்து ரொம்ப இது பார்த்து பார்த்து எடுப்போம்.
பார்த்து பார்த்து எடுக்கிறது.
ட்ரையல் அவங்களுக்கு வச்சு அதுல அவங்க ஓகே ஆகுனா மட்டும்தான் நம்ம உள்ள கொண்டு வரோம். அதனால இப்ப இந்த பிரான்ச்சஸ்க்கு அக்பர் ஹவுஸ்க்கு வந்திருக்கவங்க அவங்கள வந்து பண்டாரி தான், அவங்களும் கல்யாணத்துல சமைக்கிறவர் தான் அவரும். மெயினா அவரும் பாத்தீங்கன்னா நம்ம இனிமே வந்து இந்த சாப்பாடும் பாத்தீங்கன்னா மீல்ஸுங்கெல்லாம் இன்னும் நல்லா டாப்பா இருக்கும் இந்த இடத்துல.
ஓகே ஜி, உங்களோட இது பார்க்கும்போதே அந்த இன்டீரியர் எல்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்கு.
நிச்சயமா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி நம்ம இந்தியன்ஸ் ஹோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் இந்த மாதிரி அ- அன்றாடம் வேலை பார்க்கக்கூடியவங்க தான் வர்றாங்க போறாங்க. டிரைவர்ஸாக தான் இந்த அதிகமாக வருவாங்க. டிரைவர்ஸுக்கு எல்லாரும் அந்த அளவுக்கு ஏதோ சாதாரணமாக வந்து நாலு டே- ரெண்டு நாலு சேர் ஒரு டேபிள் இருந்தா போதுன்ற மாதிரி தான் ஹோட்டல்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு பார்க்கும்போது அமைப்பு நல்லா இருக்கு.
இது எப்படின்னா நம்மளுடைய தான் சொல்றேன் இருக்கு நம்ம இருக்கிற இடத்த வந்து கொஞ்சம் இதுவா வச்சுக்கணும்னு ஆசைப்படுறவன் நானு. நம்ம எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரிதான் அடுத்தவங்களுக்கு அதை கொடுத்து விடணுன்ற ஒரு ஆசை உள்ளவன் நம்ம.
கண்டிப்பா
அது போல அதனால அவங்க அட்மாஸ்பியர் உள்ள வந்தா அவங்க வந்து ஒரு புதுசா ஒரு அனுபவிக்கிற மாதிரி இருக்கணும்.
கண்டிப்பா
சரி வந்தாங்க சாப்பிட்டாங்கன்ற ஒரு இதுல போக மனநிறைவோட போகணும்.
மன நிறைவோட.
போகும்போது ஆகா அங்க நம்ம போனோம்டா பீஸ்ஃபுல்லா நம்ம இருந்த நான். அதனால மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஹோட்டல்ல வந்து கிரீனிஷ் நிறைய இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எதுக்காக அந்த கிரீனிஷ் வச்சிருக்கேன்னா ஒரு பச்சை நிறமே உங்களுக்கு தெரியும், அது ஒரு அட்ராக்டிவாகவும் ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கும் மைண்டுக்கு அதை பார்த்தாங்கனாலே. அதனால இன்னும் கார்டன் செட்டப்லாம் பண்ணல, கூடிய சீக்கிரத்துல கம்ப்ளீட்டா இந்த இதுலயும் கார்டன் செட்டப்லாம் போட்டுருவோம். போட்டுட்டாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு வரவங்களுக்கு நல்லா இருக்கும். ஃபேமிலிக்கும் ஒரு சின்னதா ஸ்பேஸ் இருக்கிற ஸ்பேஸ்ல கொஞ்சம் இது பண்ற மாதிரி தனியா பார்ட்டிஷன் பண்ற மாதிரி ஒரு பிளான் வச்சிருக்கோம். கண்டிப்பா நீங்களும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
ஓகே ஜி, சூப்பர். நல்லபடியா பண்ணுங்க, மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா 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 நீங்களும் துவா செய்யுங்க. கண்டிப்பா நாங்க வளர்றதுக்கு நீங்க எல்லாம் பெரிய உதவி. நீங்க எல்லாம் உங்களுடைய சப்போர்ட்டை என்னைக்கே எங்களுக்கு கொடுத்துட்டு இருங்க. நிச்சயமா எங்களால முடிஞ்சதை நாங்க செய்யறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.